இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் ஜனாதிபதி வரணும்னு நினைக்கிறீங்க?
நம்முடைய மக்களுக்காக சரியான முறையில் நம்ம மக்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு, நம் மக்கள் பாவம் அப்படின்னு நினச்சி மக்களுக்காக யார் குரல் கொடுக்குறாங்களோ அவர் ஒருத்தர் தான் ஜனாதிபதியாக இருக்க முடியும். அவர் ஒருத்தர் தான் ஜனாதிபதி.
என்னன்னா யாராக இருந்தாலும் சரி, ரணிலா இருந்தாலும் சரி, சஜித்தா இருந்தாலும் சரி, இப்போ முப்பத்தெட்டு பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முப்பத்தெட்டு பேர்த்தில் ஒரு பத்து பேர் சரி வந்தாலும் சரி, மக்களுக்காக வேலை செய்கிறவங்க வரணும்னு தான் நாங்கள் முன்வைக்கிறோம்.
இந்த முறை ஜனாதிபதியாக உண்மையாக தலை இருக்கிற மக்களை விற்காத, நாட்டை விற்காத ஒருத்தர் வரணும்னு நாங்கள் யோசிக்கிறோம். ஆனால் இது வரைக்குமே மக்கள் மத்தியில் உண்மையாக விழிப்புணர்வு இருக்குது. எல்லாமே திருடங்க மாதிரி தான் இருக்காங்க. அதில் நம்மளோட ஒரு கொள்கை இருக்குது, உண்மையாக நாட்டை விற்காத இல்லாட்டி மக்களுக்கு வரி சுமையை சுமத்தாத ஒரு ஜனாதிபதி வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட நிறைய கொள்கைகள் இருக்குது. இந்த எந்த கொள்கையுமே நாங்கள் வந்து நம்புறதா இல்லை. பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் இப்போ தானே அவங்களோட ஆட்டம் சூடு பிடிச்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கணும். யார் சரியான ஜனாதிபதி, அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. உண்மையாக ஒரு மாற்றம் ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டால், ஒரு சில ஜனாதிபதி வேட்பாளர்கள் பக்கத்தில் அவங்களோட அவங்களுக்கு ஆதரவாக போனவங்கள வச்சு நம்மளால் ஒரு கணிப்பீடு எடுக்க முடியும். என்னென்னா, அவங்களோட நீண்ட காலமாக இந்த கொள்கை திட்டங்களில் மக்கள் நலனுக்காக வேலை செஞ்ச நிறைய பேர் அவங்களோட சேர்ந்துருக்காங்க. ஒரு சில ஜனாதிபதி வேட்பாளர்களோட திருடர்கள் தான் சேர்ந்துருக்காங்க. அப்போ இது ரெண்டை வச்சு நம்மளால் ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும், யாருக்கு ஓட்டு போடுறேன்னு. இந்த இடத்துல நாங்கள் முக்கியமாக யோசிக்கணும், எங்கள் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, யார் வந்தாலும் நாங்கள் தான் கடன் கட்டணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வந்திருக்கு. ஆனால் வந்து நம்மளை விற்காத, நம்மளை பலிகடாவாக்காத ஒரு ஜனாதிபதி வரணும் அப்படின்றது.
சத்தம் ஜன இந்த இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் யார் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நாட் இந்த இப்போ இருக்க சூழ்நிலையில் வெளி முறைசாரா தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு ஒரு என்னன்னா சொன்னால் ஒரு சலுகையும் இல்லை. அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. நாங்கள் வந்து அந்த பாதுகாப்பை எதிர்பார்க்குறோம். நாட்டில் எல்லா மக்களுக்குமே நல்லதை செய்வார் செய்வாரா அப்படிங்கிற ஒரு ஜனாதிபதியாக எங்களுக்கு வரணுங்கிறத தான் யோசிக்கிறோம். நாங்கள் வந்து எங் எங்கே ஒரு நல்லது நடக்க போகுது அப்படி இந்த நாட்டுக்கு இது நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
ஜனாதிபதி வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
மக்களுக்கு ஒழுங்காக சேவை செய்கிறவங்க தான் ஜனாதிபதியே வரணும். மக்கள் விட்டு பிரச்சனைகளை தீர்க்கிற கூடியவராக இருக்கணும். மற்றது இப்போ இருக்க இப்போ நாட்டில் இருக்கிற பிரச்சனை பொருளாதார பிரச்சனை தான் கூட இருக்குது. அந்த பொருளாதார பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு காணுகிற ஒரு தலைவராக வர்றது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் கட்சி ரீதியாக வாக்களிக்க மாட்டீங்க இந்த முறை?
கட்சி ரீதியாக எங்களுக்கு பொதுவாக யார் நல்லா சேவை செய்யக்கூடியவராக அமைகிறாரோ அவருக்கு தான் வா வாக்களிப்போம்.
நீங்கள் விரும்புகிறீங்க?
சார், எங்களுக்கு வந்து எந்த பக்கம் நல்ல எங்கிட்டும் நல்லா உதவி செய்கிறவங்களா இருந்தால் தான் நாங்கள் எந்த பக்கட்டுமே ஓட்டு போடுவோம். இல்லாட்டி நாங்கள் எந்த பக்கட்டும் ஓட்டு போட மாட்டோம்.